இன்னும் சில பேர் நமக்கு சாதகமான பொய்யா இருந்தால் ஏற்றுக்குவாங்க. ஒருத்தவங்க பொய் சொல்றாங்கன்னு தெரியும், ஆனால் சாதகமான பொய்யா இருந்தால் அந்த பொய்யை ஏற்றுக்குருவாங்க. முல்லா என்ன செஞ்சாராம், ஒரு தடவை தன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட ஒரு மண்பானை வந்து இரவலா கேட்டிருக்கிறார். ஒரு மண்பானை தாங்க. பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு மண்பானையை கொடுத்துருக்கிறார். ஒரு வாரத்தில் திருப்பி தந்துடுறேன் அப்படின்னு. ஒரு வாரம் கழிச்சு முல்லா என்ன செஞ்சாரு, அவர் கொடுத்த மண்பானையை எடுத்துக்கிட்டு சின்னதாக ஒரு குட்டி மண்பானையை எடுத்துக்கிட்டு பக்கத்து வீட்டுக்கார்ட்ட கொண்டு போய் கொடுத்துருக்கிறார். பக்கத்து வீட்டுக்காரர் கேட்டாரு, நான் உங்கள்கிட்ட ஒரு மண்பானை தான் கொடுத்தேன், இன்னொரு மண்பானை வந்திருக்குது. முல்லா சொன்னாராம், இந்த பெரிய மண்பானை குட்டி போட்டிருக்கு அப்படின்ட்டார். உடனே அந்த பக்கத்து வீட்டுக்காரர், ஆமா ஆமா என்னோட மண்பானை எப்போதுமே குட்டி போடும், ஆமா கொடுங்கன்னு வாங்கி வச்சுக்கிட்டார். ஒரு ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் முல்லா என்ன செஞ்சாரு, பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட போய் பித்தளையில் உண்டான ஒரு பாத்திரம் கொடுங்க, ஒரு மூணு பாத்திரம் கொடுங்க, பித்தளை பாத்திரம் நான் தந்துடுறேன் ஒரு வாரத்துல திருப்பி. இவர் பக்கத்து வீட்டுக்காரர் என்ன செஞ்சார், ரொம்ப சந்தோஷமா எடுத்து கொடுத்தாரு வீட்டில் இருக்கக்கூடிய பித்தளை பாத்திரத்தை. முல்லாவும் என்ன செஞ்சார், வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு வந்துட்டு ஒரு வாரத்துக்கு வரை திருப்பி கொடுக்கல. ஒரு பத்து நாள் கழிச்சு பக்கத்து வீட்டுக்காரர் போய் முல்லாட்ட போய் கேட்டார், முல்லா அவர்களே, நான் உங்களோட கொடுத்த அந்த பித்தளை பாத்திரம் எங்க கொடுக்க காணாம ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது அப்படின்னு கேட்கும் பொழுது முல்லா அப்படியே ரொம்ப சோகமா சொன்னாராம், அந்த மூன்று பித்தளை பாத்திரமும் தற்கொலை செய்து கொண்டது அப்படின்னு சொன்னாராம். உடனே அவர் பக்கத்து வீட்டுக்காரர் வேகமா கத்துனார், அது எப்படி முல்லா உங்களுக்கு அறிவு இருக்குதா, யார்கிட்ட கதை விடுறீங்க, ஏன் எங்கேயாவது பித்தளை பாத்திரம் வந்து தற்கொலை பண்ணிக்கிறோமா அப்படின்னு கேட்டார். அப்ப முல்லா சொன்னாராம், மண்பானை குட்டி போடும் பொழுது பித்தளை பாத்திரம் என்ன செய்யாதா, தற்கொலை செய்து கொள்ளாதா என்று கேட்டாங்க. அப்ப இதுல இருந்து விளங்க வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, நமக்கு சாதகமான ஒரு பொய்யை நமக்கு சொன்னாங்கன்னா அதை நம்ம ஏத்துக்கிறோம். பொய் தான் அவர் சொல்றது பொய்ன்னு நமக்கு தெரியும். நமக்கு சாதகமா இருந்துச்சுன்னா அதை நம்ம ஏத்துக்கிடுவோம். நமக்கு பாதகமா இருந்தா மட்டும் நீங்க பொய் சொல்றேன்னு சொல்றோம். இது குடும்ப வாழ்க்கை, நட்பு வட்டாரத்தில், சமுதாயத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அது பொய்யை நாம் அறவே தவிர்க்க வேண்டும். பொய்யின் மூலமாக நமக்கு ஏகப்பட்ட மன உளைச்சல் ஏற்படும். உளவியல் ரீதியாக சொல்றாங்க, மன நிம்மதி போய் பொய் சொன்னா பொய் சொல்லக்கூடியவங்க மன நிம்மதி இருக்கவே இருக்காது. திரும்ப திரும்ப அந்த மனசுல அது ஓடிக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது விஷயம், மக்கள் மத்தியில நட்பெயர் இல்லாமல் போயிடும். இவன் எப்ப பார்த்தாலும் பொய் தான் சொல்லுவான் அப்படிங்கிற ஒரு கெட்ட பேர் நமக்கு கிடைச்சிடும். மூணாவது என்ன, உள்ளத்துல வஞ்சகத்தன்மை இருந்து கொண்டே இருக்கும் பொய் சொல்றதுனால. ஆன்மீக ரீதியாக இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய செய்தி, யார் வந்து பொய் பேசுறாங்களோ, யார் பொய் பேசிக்கொண்டே இருக்கிறார்களோ அவருடைய உள்ளத்திலே கருமையாகிவிடும், எந்த விதமான ஒளியும் இருக்காது. யார் உண்மை பேசுவார்களோ அவர்களுக்கு நல்லது நடந்து கொண்டே இருக்கும், ரிஸ்கிலே பரக்கத்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். சில நேரங்களில் சிக்கல்களிலிருந்து மீளுவதற்கு உண்மை நமக்கு என வழிகாட்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் இருக்குது. கஅப் இப்னு மாலிக்.